தொழில் முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது business tamizha, நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஃபன்மாலுக்கு பேக் சைடில் பர்மீஸ் ஃபுட் அப்படிங்கிற கடையில் தான் இருக்கேன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு tea அண்ட் ஒரு காஃபி வெரைட்டி வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே இனோவேஷனாக இருக்குது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே தான் பார்க்குறேன். ஸோ ஓனர் தான் நம்ம கூட இருக்கார், அவர்கிட்ட பேசுவோம். ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறது கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
அண்ணா, உங்கள் பேர் என்ன? ஸோ உங்களுடைய கடை பற்றி சொல்லுங்கள்.
பேர் அரவிந்த் விக்னேஷ்ங்க.
Okay okay
இந்த கடையோட எம்டிங்க. so நம்ம கடை பேர் வந்து பர்மி ஃபுட்டுங்க.
okay
so Burmi ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே business tamizhaல வந்திருக்குங்க. நம்ம வீடியோஸ் வந்திருக்கும், அண்ணா எடுத்திருப்பாருங்க.
yeah already நான் வந்து பர்மீஸ் ஃபுட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க tea and காஃபி வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பேச வந்திருக்கோம். அதை பற்றி
ஸோ tea பார்த்தீங்கன்னா வந்து தந்தூரி டீன்னு சொல்லுவாங்க.
ஓகே
தந்தூரி டீ அப்படின்னா நத்திங் பட்ங்க ஒரு தந்தூரி ட்ரம்குள்ளே வந்து அந்த கறி கோல் இருக்குங்க.
ஓகே
கோல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் பண்ணியிருப்பாங்க, நல்லா கறியில் போட்டு நல்லா ஹீட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே
ஸோ அது கூட வந்து நம்ம மண் சட்டி போடுவாங்க.
ஓகே
இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இல்லை, திரும்பி வந்து ம ம இது யூஸ் பண்ணணும், மண் சட்டி யூஸ் பண்ணணும், மறுபடியும் வந்து உட்டன் யூஸ் பண்ணணும்னு வந்துருச்சு.
ah okay
ஸோ நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே அப்டேட் ஆகிட்டேன்.
okay okay okay
tea பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அந்த மண் சட்டி வந்து உள்ளே அந்த கறியில் கோலில் போட்டிருப்பாங்க. அந்த கோல் வந்து போட்டு நல்லா அந்த ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மண் சட்டி நல்லா பழுத்துருங்க.
tea ஓகே
ஸோ அந்த பழுத்து டீ வந்து மறுபடியும் நம்ம டீ வந்து பிடிக்கும்போது அந்த normal liquid ஸ்டேஜில் இருக்கிற டீ வந்து உள்ளே ஊற்றும் போது திரும்பி ஃபோமாக வெளியில் வருங்க.
taste
அந்த ஹீட்டுக்கு வந்து ஃபோமாக வெளியில் வந்து திரும்பி லிக்விடாக வந்து கன்வெர்ட் ஆகுங்க.
okay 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 okay
ஸோ taste வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தந்தூரி சிக்கன் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவர்டு ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு அந்த டீயில் கிடைக்குங்க.
அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் டீயில் கிடைக்கும். ஓகே. ஆ காஃபி பற்றி சொல்லுங்கண்ணா.
காஃபி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டர்க்கிஷ் காஃபின்னு சொல்லிட்டேங்க.
ஓகே
டர்க்கிஷ் காஃபியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் ஏழு ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க.
ஓகே
அது நம்ம ஜெகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட நம்ம ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கேங்க அந்தாதின்னு சொல்லிட்டு.
okay. Oh ஓகே ஓகே
ஸோ அந்த டர்க்கிஷ் காஃபி பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஒரு நாள் நான் போய் சாப்பிட்டேங்க, நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அந்த ஈவினிங்கே நான் வந்து வேணும்னு சொல்லிட்டு நம்ம கடையில் போட்டாச்சுங்க.
எடுத்துட்டீங்க.
அடுத்த நாளே போட்ட பண்ணியாச்சுங்க கடையில்.
Okay okay okay
so அந்த டர்க்கிஷ் காஃபி பார்த்தீங்கன்னா மணல் மூலியமாக ஹீட் பண்ணுறதுங்க. இப்போ நார்மலாக ம இதில் என்ன கேட்பாங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, காஃபி நார்மல் காஃபி தான் இருக்குது, இது வந்து தீலியை வச்சா என்ன, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னாலாம் நிறைய பேர் கேட்பாங்க.
okay. Ah okay.
அதுக்கு நீங்கள் பேசாம டேரெக்டாக வச்சு கொடுத்துடலாமே, சீக்கிரம் ஆயிருமே அப்படிம்பாங்க.
ம்.
அது அப்படி கிடையாதுங்க. ஒரு டர்க்கிஷ் நாட்டோட ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடுங்க இது.
Okay
இதில் பிளாக் டெவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு ஃப்ளேவர் இருக்குங்க. அதுதான் வந்து original traditional மெத்தடுங்க.
okay okay
மோக்காங்கிறது வந்து நம்ம சிக்னேச்சருங்க, நல்லா ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு இருக்குங்க. அது நல்லா light chocolate பேஸில் போயிட்டுருக்கோம்.
okay okay
அது வந்து பார்த்தீங்கன்னா மணலோடது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈவனாக ஹீட் ஆகுங்க.
ஓகே
மணலுக்கு இருக்கிற ஒரு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈவனாக ஹீட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
நார்மலாக அந்த கல்லையெல்லாம் வறுப்பாங்க இல்லைங்களா, கல்ல கடலெல்லாம் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நார்மல் சட்டியில் வளர்க்குறக்குங்க எல்லா சுற்றியும் சுற்றியும் வந்து கல்லையும் வறுக்காது.
ஆமாம். ஓகே. கடல வறு. ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு மணலில் பண்ணும்போது டோட்டலாக அது ரோஸ்ட் ஆகிருக்குங்க.
மணல்ல வருது. ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கான்செப்ட் தாங்க இது.
அந்த கான்செப்ட் தான். ஓகே
இன்னொன்று நம்ம வந்து யூஸ் பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா பித்தளைங்க.
ஓகே.
பித்தளையில் வந்து ஒரு எனக்குமே பித்தளைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க.
எனர்ஜி.
எந்த ஒரு மெட்டீரியல் வந்து ஒரு ஹீட்டாக வந்து ஒரு ப ஒரு மெட்டல் மேலே படும்போது அந்த மெட்டலோட பாசிட்டிவோ அந்த Metal பாசிட்டிவானா பாசிட்டிவ், நெகட்டிவ்னா நெகட்டிவ் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம். Positive energy. ஓகே.
ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பாசிட்டிவ் அது.
Positive energy.
So அதனால் திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகுங்க.
Okay
அதை நம்ம கன்சியூம் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் கொடுக்குறோம், அதில் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப சூப்பர்.
ஆயில் காலம் ரொம்ப அதிகமாகும்பாங்க இல்லைங்களா, மண் சட்டி யூஸ் பண்ண பண்ண ஆயில் காலம் அதிகமாகும்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக. ஸோ ரொம்பவே நல்ல விஷயம். சொல்லும் போதே எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் காமிங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த தந்தூரி டீ எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒரு பெரிய தந்தூரி அடுப்பில் ஒரு விறகும் கட்டையும் போட்டு நல்லா எரிய விடுறாங்க. ஸோ நல்லா நெருப்பு தணல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் சட்டியை வந்து உள்ளே போட்டு ரொம்ப நேரம் வந்து அதை பழுக்க விடுறாங்க நெருப்பில். ஸோ அந்த மண் சட்டி ரொம்ப ஹீட்டாகி நல்லா ரெட்டிஷ் கலரில் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் சட்டியை வெளியே எடுத்து ஒரு பித்தளை தூபம் கரண்டியில் வந்து அந்த மண் சட்டியை வச்சு ஆல்ரெடி நம்ம போட்டு டீ வந்து ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளாஸ்கில் இருக்க டீயை வந்து இந்த மண் சட்டியில் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ ஃபில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் சட்டியோட ஹீட்டுக்கு உள்ளே இருக்க டீ எல்லாமே வெளியே வந்து ஃபோமாக கன்வெர்ட் ஆகி வெளியே வந்து அந்த தூபம் கரண்டியில் வந்து ஃபில் ஆகுது. ஸோ நல்லா ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீ வந்து உள்ளே இருக்க டீ எல்லாமே வந்து வெளியே வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு மண் சட்டி கப்பில் வந்து ஃபில் பண்ணி நமக்கு டீ சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அந்த தந்தூரி டீ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இவங்களுடைய டீயோட டேஸ்ட்டும் சரி அண்ட் அதோடைய அரோமாவும் சரி சரி ரொம்பவே புதுசாக இருந்ததுன்னே சொல்லலாம். Because ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர், ஒரு தந்தூரி ஃப்ளேவர், அந்த நாக்கில் இருக்க டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ மக்களும் நிறைய பேர் இங்கே விரும்பி இதை டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒரு புதுசான விஷயம் தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணும்போது மக்களும் நல்லா வரவேற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த தந்தூரி டீயை பொறுத்த வரைக்கும். அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீலர்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க. ஸோ அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் ஐட்டம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து Turkish coffee அப்படிங்கிற ஒரு புதுசான ஐட்டமையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ Turkish காஃபினா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு மணலை வந்து நல்லா ஹீட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பித்தளை கப்பு வச்சு அதில் பால் ஃபில் பண்ணி உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதெல்லாம் ஃப்ளேவரை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த கப்பை வந்து மணலில் வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட் சைடில் பார்த்துருப்போம், கடலெல்லாம் வறுப்பாங்க. ஸோ மணலில் போட்டு வறுத்துட்டு இருப்பாங்க. ஸோ எதுக்காக மணலில் போட்டு வறுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எல்லா கடலும் ஈவனாக வந்து ஹீட் ஆகும். ஸோ அதே ப்ராசஸ் தான் இந்த இடத்துலையும் வந்து நடக்குது. ஸோ மணலில் போட்டு ஹீட் பண்ணும் பொழுது கப்போட எல்லா பாகமும் வந்து ஒரே மாதிரி ஹீட் ஆகும். அண்ட் ஒரு புதுசான ஒரு அனுபவமாக இருந்தது இதை பார்க்கும் பொழுது. ஸோ கொஞ்ச நேரம் இவங்க வந்து இந்த நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் அந்த கப்பை வந்து அப்படியே மணலில் ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் இந்த கப் வந்து பார்த்தீங்கன்னா, கப்பும் சரி, இந்த கப்புக்குள்ளே இருக்க வந்து காஃபியும் சரி நல்லா ஹீட் ஆகுது. ஸோ இந்த காஃபி நான் குடித்தது வந்து பார்த்தீங்கன்னா மோக்கோ ஃப்ளேவர் அப்படின்னு குடித்தேன். ரொம்பவே நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் அண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்னு சொல்லலாம். ஸோ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் இந்த காஃபியும் வந்து அவங்க வந்து மண் கப்பில் வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பேசிக்கான திங் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு மண் சட்டி கப்பில் வந்து சர்வ் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு புது அனுபவமாக இருந்தது. அண்ட் குடிக்கிறதுக்கான ஒரு டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன் the ஹோலாக இந்த பர்மீஸ் ஃபுட்டும் சரி, இந்த Turkish காஃபியும் சரி, இந்த தந்தூரி டீயும் சரி, எல்லாமே வந்து ஒரு காம்போவாக dealership ஆப்பர்ச்சுனிட்டியாக தராங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு business ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய காண்டாக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்களோட காண்டாக்ட் அட்ரஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி dealership எடுத்து business ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மோர் தென் தௌசண்ட் லைக்குக்கு மேலே வந்தது அப்படின்னா ஸோ இது போன்ற நிறையா டிஃப்ரெண்ட் business ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நான் வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஓகே, இவங்களுடைய tandoori tea and Turkish coffee வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. அதோடைய ஃப்ளேவரும் அதோட டேஸ்ட்டும் உண்மையாலுமே நார்மல் tea அண்ட் காஃபியை விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இந்த காஃபி டீ நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பர்மீஸ் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்காங்க. தனியாக இல்லை, ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஒட்டுக்காக தான் கொடுத்துட்ருக்கேங்க. எல்லாமே நான் ட்ரெயின் பண்ணிடுறேங்க.
ஓகே ஓகே
ஸோ நல்லா நல்லா உழைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாங்க, ஃப்ரான்ச்சைசிங் எடுக்கலாங்க.
ஃப்ரான்ச்சைசிங் எடுக்கலாம். யா, கண்டிப்பாக நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இவங்களோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா dealership ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி பேசியிருந்தோம். அண்ட் அந்த வீடியோவோட நான் லிங்க் மறுபடியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்க பர்மீஸ் ஃபுட்டும் சரி, இந்த தந்தூரி டீ அண்ட் அந்த காஃபி எல்லாமே வந்து ஒரே ஃப்ரான்ச்சைசிங் dealership ஆப்பர்ச்சுனிட்டியாக தராங்க.
ஒரே ஃப்ரான்ச்சைசிங்.
ஸோ அந்த மாதிரி யாராச்சும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் business பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அவரும் நல்ல அவரோட business ஸ்ட்ரக்சரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களாகட்டும், இந்த இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் business பிளேஸில் போய் வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா business tamizha க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.